தர மட்டத்துக்கு தண்ணி இருக்கிற அருமையான கிணறோட ஒரு தென்னந்தோப்பு ஒன்று, அதுவும் நம்ம பழனிக்குள்ளேயே விலைக்கு வந்திருக்குதுங்க. சிவகிரிப்பட்டி பஞ்சாயத்துக்கு சேர்ந்த பிருந்தாவன் கார்டனில் தானுங்க இந்த தென்னந்தோப்பு இருக்குது. சாமி ஸ்கூலுக்கு நேர் பின்னாடி வருங்க. தர்மர் மகால் வழியாக வந்தீங்கன்னா தோப்புக்கு நேராகவே வந்துடலாமுங்க. தென்னை வாழை வத்தாத ஊத்து இருக்கிற அருமையான கிணறோட பண்ணையோடும் கட்டுறதுக்கு காலி இடத்தோடவே வந்து இது விலைக்கு வந்திருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா தோப்புக்கு எதுக்காலே உங்களுக்கு 35 சென்ட்ல ஒரு காலி இடம்ங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. இதுக்குள்ளேயுமே 4 தென்னை மரம் வந்துருங்க. இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா காலி இடத்துக்கு மட்டும் ஒரு சென்ட் 2 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. தோப்புக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா 85 தென்னை போட்டிருக்கிறாங்க. 2-3 பாக்கு மரம் இருக்குது. அது போக வாழையும் கொஞ்சம் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட் 2.5 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. தென்னை மரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 4.5 வயசு பக்கம் ஆகுதுங்கிறாங்க. இது வரைக்கும் 4-5 தடவை காப்பு காய்ச்சி காயும் இறக்கி இருக்குதுங்கிறாங்க. ஒரு நடைக்கு 1500 காய்க்கு பக்கம் இறக்கலாமுங்க. தென்னந்தோப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா 60 சென்ட் வருங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷனும் போட்டிருக்கிறாங்க. பழனிக்குள்ளேயே தோப்பு தேடிட்டு இருந்தீங்கன்னா அருமையான வாய்ப்பு இதுங்க. தோட்டத்துக்கார நம்பர் ஸ்க்ரீன்லேயே வருது. கால் பண்ணி போட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வாங்க.